அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க அபிஷா. வியாழன் கவிதை நேரம். இலக்கம் 46. தலைப்பு தொழிலாளர். அல்லும் பகலும் அயராது உழைப்பவர்கள். அல்லும் பகலும் அயராது உழைப்பவர்கள். குடும்பத்தை கவனிக்க தமது வேர்வையை சிந்துபவர்கள். குடும்பத்தை கவனிக்க தமது வேர்வையை சிந்துபவர்கள். தமது உடல் நலன்களை கவனியாது குடும்பத்திற்காக பாடுபடுபவர்கள். தமது உடல் நலன்களை கவனியாது குடும்பத்திற்காக பாடுபடுபவர்கள். நாம் செய்யும் தொழிலிலும் கண்ணும் கருத்துமாக இருப்பவர்கள். தாம் செய்யும் தொழிலிலும் கண்ணும் கருத்துமாக இருப்பவர்கள். தொழிலையும் குடும்பத்தையும் தமது இரு கண்களாக பார்ப்பவர்கள். தொழிலையும் குடும்பத்தையும் தமது இரு கண்களாக பார்ப்பவர்கள். கவலைகள் மறையட்டும், தொழிலாளர் வாழ்வு உயரட்டும். கவலைகள் மறையட்டும், தொழிலாளர் வாழ்வு உயரட்டும். அனைவருக்கும் இனிய தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.